சார் வணக்கம் சார்.
சிவாய நம வணக்கம் சொல்லுங்கள்.
ஆ சார், ஜேஎஸ்கே சார் தான் வந்து உங்களோட நம்பர் கொடுத்து, இவங்களும் திருவண்ணாமலையில தான் இருப்பாங்க, அவரையும் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அவரையும் சந்திச்சு ஒரு பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் உங்களை சந்திச்சது. நீங்க நிறைய பேருக்கு சிவபெருமானின் பெயராலும் முருகப்பெருமானின் பெயராலும் திருவண்ணாமலையில கிரிவல பாதையில பயணம் போயிட்டு இருக்க அந்த பக்த கோடிகளுக்கு வந்து தினந்தோறும் அந்த அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. சொல்லுங்க சார், எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
நான் இது ஒரு நாலு வருஷம் நாலு வருஷமாக பண்ணின்னு இருக்கேன். நான் மொத மொதல் இது அன்னதானம் கொடுக்கும்போதெல்லாம் சாப்பாடு ஒரு பத்து பேர் ரெண்டு பேருக்கு அப்படி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் டீ கேட்பாங்க, டீ வாங்கி கொடுத்துன்னு அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் அந்த சிவனுடைய அருளால் ஐம்பது பேர் ரெண்டு நூறு பேர் ஆச்சு, நூறு பேர் ரெண்டு நூற்றி ஐம்பது இரநூறு அப்படி பண்ண ஆரம்பித்தேன். அவர் அருளால் நிறையா பேர் என்னுடைய இன்ஸ்டா ஐடியில் என் வீடியோ பார்த்து நேரில் வந்து நிறையா பேர் அன்னதானம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அன்னதானம் கொடுத்தால நிறையா பேருடைய வயிறு நிறைஞ்சிச்சு, என் மனசு சந்தோஷமாச்சு. பசின்ற பசின்னு பசி யாரும் எடுத்தாலும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் என்னுடைய எண்ணம். என்றைக்கும் நான் அன்னதானம் கொடுக்கணும், என் ஆசை அதுதான். அந்த அருணாச்சலோட அருளோட நிறையா பேருக்கு அன்னதானம் செய்யணும், இன்னும் மேலும் மேலும் நிறையா செய்யணும் தான் என்னுடைய ஆசையே.
சார், இப்ப வந்து இது திருவண்ணாமலை சிவபெருமானுடைய திருத்தலம். இங்க வந்து முருகப்பெருமானினுடைய பக்தர்களும் வந்து அன்னதானம் தராங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அதை எப்படி பாக்குறீங்க?
முருகர் பக்தர்கள் நிறைய பேர் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. நிறையா பேர் இன்ஸ்டா ஐடி இது மாதிரி பண்ணுறாங்க. கோபி அண்ணன் வந்து அவர் வந்து எனக்கு இன்ஸ்டா மூலியமாக தான் பழக்கமாச்சு. கோபி அண்ணன் வந்து அவர் என்னுடைய வீடியோ வந்து பார்த்துட்டு திருவண்ணாமலைக்கு நான் வரேன் முருகன், உங்களை பார்க்கணும், சாப்பாடுலாம் கொடுக்கணும்னு சொன்னார். ஆனால் அதே மாதிரி அவரும் நான் நினச்சி கூட பார்க்கல. அவர் தி திடீர்னு ஃபோன் பண்ணார். சரி வருவாரா என்னன்னு எனக்கு ச சந்தேகம்லாம் இல்லை, சரி பார்க்கலாம் எப்போ வராரோ அப்போ கொத்தலான்னு சொல்லி முடிச்சு ஒரு ரெண்டே நாள்லேயே திருவண்ணாமலையில் இருக்கார். வந்து அன்னதானம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அப்போ தான் நான் முதல் முறையாக பார்த்தேன். அவர் வந்து என்ன அவருடைய காணொலியில என்னை பற்றி பேசி போட்டிருந்தாரு. முருகன் வந்து திருவண்ணாமலையில் அன்னதானம் கொடுக்குறாரு, நல்லா மிக சிறப்பாக செய்கிறாரு, உங்களுக்கும் கொடுக்க நிறையா பேர் விருப்பம் இருந்தால் கொடுங்கன்னு சொன்னார். அவர் சொல்லி முடி அவர் சொல்லி அந்த வீடியோ இன்ஸ்டாவில் போட்ட பிறகு நிறையா முருகர் பக்தர்கள் நிறையா பேர் எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. உங்களை பார்க்கணும், திருவண்ணாமலை வரோம் நாங்கள், உங்களை பார்க்கணும், அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அவர் கோபி கோபி அண்ணா சொல்லி முடித்து அன்னதானம் கொடுத்துட்டு ரெண்டாவது தடவையும் அன்னதானம் திருவண்ணாமலை கொடுக்க வந்தார். அன்றைக்கி ரெண்டாவது தடவையும் வந்தார் திருவண்ணாமலைக்கு. திருவண்ணாமலை ரெண்டாவது தடவை கொடுத்துட்டு போனவொடனே நிறையா பேர் இப்போ முருகர் பக்தர்கள் கோபிய கோபி அண்ணனுடைய இன்ஸ்டாவில் உங்களை பார்த்தேன், உங்களை பற்றி பேசியிருந்தார் அன்னதானம் கொடுக்கறத பற்றி, நானும் கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறையா முருகர் பக்தர்கள் நிறையா பேர் கண்ணு கெட்டாத தூரம் இருக்கிற எவ்வளோ பேர் இருக்காங்க முருகர் பக்தர்கள். ஆனால் நிறையா பேர் என்னை கான்டாக்ட் பண்ணி அன்னதானம் கொடுத்துன்னு தான் இருக்காங்க.
சார், நீங்க இந்த விஷயம் தொடங்கும் பொழுது